இதை காரிக்கன் துணி அப்படின்னு சொல்றாங்க. காரிக்கன் துணி வந்து ஈரோடுல 4-5 தறியில தான் இப்ப செய்யறாங்க. இதுதான் 100% காட்டன். இந்த வயசு காலங்க பெட்டில் எல்லாம் படுத்து பேண்டுட்டு கிடக்குறாங்களா, இந்த துணி 2 மீட்டர் உங்களுக்கு 8 8 16, ஒரு 180 ரூபாய்க்கு சில்லறை விலை கிடைக்குது. இதுல நீங்க ஒரு வேஷ்டி அவங்களுக்கு உடம்புல போட்டீங்கன்னா அவங்க உடம்பு குளிராக மாறும். அந்த ஈரப்பதம் உடம்புல அளவுக்கு அதிகமாக வரும். இதை மாதிரி ஒரு அற்புதமான ட்ரெஸ்ஸு கிடையாது. இது வந்து வயசு காலங்க மாத்திரம் இல்லை, இளைஞர்களும் இதை பயன்படுத்துமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நான் இதில் வந்து ஆடை தச்சு தான் எங்கள் ஊரில் உள்ள, நான் தவறாக பேசுகிறேன்னு நினைக்காதுங்க, இன்றைக்கும் மேல் ஜாதிக்காரங்க வயசு காலங்க இதை தான் பயன்படுத்துகிறாங்க ஆடையாக. அவங்க வந்து பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணுறதே இல்லை. நாங்கள் மருத்துவத்துக்கு கிளி கட்டுறதுக்கும் பாருங்கள், இதே தான் காரிக்கன் துணியை தான் பயன்படுத்துகிறோம். 100% காட்டன். இதை வாங்கி நம்ம ஒரு கைத்தறி நெசவாளர்களை நீங்கள் எல்லாருமே மகிமைப்படுத்தணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மருந்தும் இல்லாமல் உடலில் இருக்கிற உபாதைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே துணி தான் இது, காரிக்கன் துணி அப்படின்னு நெட்டில் அடிங்க, இதுக்கு யூசஸ் அங்கே இருக்குது. இது ஒரு அற்புதமான துணி, இது எல்லாரும் பயன்படுத்துங்க.